gourami breeding எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி எடுக்கணும் நம்ம டேங்க்கில். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளோட்டிங் பிளான்ட்ஸ் இல்லைனா நிறைய கப்பி கிராஸ் வந்து நம்ம வந்து போடுறோம். ஸோ நீங்கள் ஃபாக்ஸ் ஸ்டைலில் எதனாலும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹாஃப் சைடு ஃபுல்லாகவே பிளான்ட்ஸ் இருக்கணும், ஹாஃப் சைடு வந்து ஃப்ரீயாக விட்டுருங்க ஃபிஷ் வந்து நல்லா ஸ்விம் பண்ணுறதுக்கு. நீங்கள் பீட்டா ப்ரீடிங் பண்ணியிருக்கீங்கன்னா அச்சசல் அதே மாதிரி தான் நம்ம வந்து கௌராமி ப்ரீடிங்கும் நம்ம விட போகிறோம். ஸோ அதில் வந்து நம்ம பிளான்ட்ஸ் மட்டும் அதிகமாக சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேல் ஃபிஷ்ஷை வந்து உள்ள விட்டுடலாம். ஸோ இப்போ டேங்க் செட்டப் பார்த்தீங்கன்னா half side plants, half side swim பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் விட்டு நம்ம சூப்பராக பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீட்டா ப்ரீடிங்கில் பிளாஸ்டிக் ஷீட் அது பபிள்னஸ் கட்டுறதுக்காண்டி வைப்போம்ல, ஸோ அதே மாதிரி வைக்கணும். இங்கே பாருங்க நம்ம ஃபீமேல் கோல்டு கௌராமி எவ்வளோ சூப்பராக பல்ஜ் ஆகி செம்மையாக இருக்குது பாருங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து ப்ரீடிங் செட் பண்ண போகிறோம். ஸோ சூப்பராக நமக்கு நிறைய குட்டீஸ்லாம் வரும். ஸோ பாருங்க எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ ப்ரீடிங்கோட ஃபஸ்ட் ஸ்டெப் இதுதான். மேல் வந்து அட்ராக்ட் ஆகிறதுக்காண்டி நம்ம இந்த மாதிரி வைக்கிறோம். ஸோ ஓகே, இப்போ வந்து மெயினான விஷயம் என்னன்னா நம்ம அதுக்கு வந்து லைட் வந்து ஒரு துளி கூட கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும் ப்ரீடிங்கில். சரி ஓகே கைஸ், அடுத்து எப்படி இந்த ப்ரீடிங் வந்து சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாடா.